Hi everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zuhara spices. இன்றைக்கி பார்க்க போகிற todaylunch வந்து எங்களுடைய மீன் குழம்பு மசாலாவை வச்சு மீன் பொரிச்சிருக்கிறோம். கேரட் கிரேவி வச்சுருக்கிறேன், மீன் குழம்புமே வச்சுருக்கிறேன். இந்த மூணு மட்டும்தான் செய்ய முடியுமான்னு கேட்டால் கிடையாது. எல்லா வகையான குழம்பும் வைக்கலாம். எல்லா வகையான கூட்டுக்குமே இந்த ஒரே மசாலாவே போதும். பீஃப், சிக்கன், மட்டன் இதுவுமே பொரிச்சுக்கிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டுக்கும் சரி, மீன் குழம்புக்கும் சரி, நான் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தக்கன காரம் நாங்கள் சேர்த்து எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் நாங்கள் மசாலா தயாரிச்சுக்கிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு அன்னைக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட இந்த மசாலா மட்டும்தான் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. எல்லா வகையான மசாலாவும் இருக்குது, சத்து மாவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.